அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது இந்த வாய்க்கால் நம்ம மேலபாளையத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நீர் ஆகாரம். இதில் பயன் இதில் இருக்கக்கூடிய மேலப்பாளையத்தில் இருக்க மக்கள் இந்த வாய்க்காலை வந்து மிகவும் நன்றி விசுவாசத்தோடையே இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் அ தண்ணிலாம் வந்து பைப்பில் வராது, இந்த கார்பரேஷனில் தண்ணிலாம் ஒன்றும் வராது. இதுவுடைய தண்ணியை தான் வீட்டுக்கு கொண்டு போய் குடித்தது குளித்ததுலாம் இதில் தான். இப்போது நம்ம வீட்டில் ஒருத்த ஒரு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு அன்றைக்கி அந்த உடம்பு சரியில்லாத பிள்ளையை நம்ம அப்படி போட்டுட்டு போக மாட்டோம். அதே மாதிரி தான் இன்னுடைய வாய்க்காலுடைய நிலைமை இப்படி இருக்குது. இதை வந்து நோய்வாய்ப்பட்டு போய் இருக்குது. இந்த வாய்க்கால் நோய்வாய்ப்பட்டு போய் இருக்குது. எதுக்கு காரணம்னா மாநகராட்சி, முற்றிலும் மாநகராட்சியே இதுக்கு காரணம். ஏனென்றால் முன்னாடி வந்து பாதாள சாக்கடை திட்டம் வரத்துக்கு முன்னாடி செப்டி டேங்க் என்ற அடிப்படையில் மேலப்பாளைய மக்கள் எல்லாருமே பயன்படுத்தி கொண்டு வந்தார்கள். செப்டி டேங்க் அடிப்படையை ந த தவிர்த்து விட்டு பின்புறத்தில் நேரடியாக கழிவு நீரை வந்து கலக்க செய்தாங்க. அந்த கழிவு நீரை கலந்தார்களே, அதை சரியான முறையில் பாதாள சாக்கடையில் விட்டார்களா என்றால் கிடையாது. அதுவுடைய தாக்கம், அதுவுடைய நேரடியான ஒரு கலப்பு தான் இந்த வாய்க்காலில் வந்து மனித கழிவுகளும் மேலப்பாளையத்திலோட முக்கியமான எல்லா கழிவுகளுமே வாய்க்காலில் வந்து சேருது. இது போன வாரம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீதிபதிகள்லாம் வந்து தாமிரபரணி ஆற்றில் வந்து ஆய்வு மேற்கொண்டாங்க. அங்கே வந்து கழிவு நீர்கள்லாம் எங்கே கலக்கிறது என்று வந்து ஆய்வு மேற்கொள்ளும் போது அப்பொழுதும் இந்த ஓஆர்டியில் உள்ள நண்பர்கள் அனைவர்களுமே போய் அங்கே போய் நாங்கள் மனுவை கொடுக்கோம். அப்போ நாங்கள் தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள கழிவு நீர்களை தான் நாங்கள் வந்து பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னார். இந்த உடைய கழிவு எங்கே போகிறது என்று பார்த்தா அன்னைக்கு மறுகால் வாயுவாக மீண்டும் தாமிரபரணிக்கு தான் போகிறது. இதனுடைய கழிவு தாமிரபரணிக்கு வாய்க்காலேருந்து தான் போகிறதுங்கிற ஒரு நிலையை கரெக்டான முறையில் அவங்கள்ட்ட எடுத்து சொல்லியிருக்கோம். நேரடியாக அடுத்த வாட்டி நாங்கள் வந்து பார்க்கோம், இன்ஸ்பெக்ஷன் முறையில் நாங்கள் வரோம். இந்த வாட்டி வந்து கவர்மெண்ட் இதுபடி வந்திருக்கோம். நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் முறையில் வர சொல்ல நீங்கள் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட இடங்கள் காட்டுத்தெருவில் இருந்து குறிச்சி வரைக்கும் மேலப்பாளையத்தின் மனித கழிவுகளும் சாக்கடைகளும் வாய்க்காலில் கலப்பதை நாங்கள் தெல்ல தெளிவாக போட்டோ பிடித்து வீடியோ கொடுத்து அவரிடம் கொடுத்திருக்கோம். இதை நேரடியாகவும் நாங்கள் காட்ட தயாராக இருக்கிறோம் என்று அவங்களிடம் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் இன்ஷால்லா அவங்க வர சொல்ல நம்ம கொடுப்போம். பொதுமக்களும் நம்ம இதுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும். எல்லாருமே வந்து இதுக்குடைய இது நோய், இது வந்து சாதாரணமாக நம்ம கடந்து போக முடியாது. மீண்டும் சொல்ல என்றால் இதனால தான் மேலப்பாளையத்தில் அதிகப்படியான சிறு குழந்தைகளுக்கு நோய்கள் வருகிறது, கொசுக்கள் தொல்லை அதிகமாக இருக்கிறது. இதையெல்லாம் மேல் மேற்கொண்டு வரும் தேர்தலில் பாளை தொகுதியில் பல வருடங்களாக பயணித்து கொண்டிருக்கும் திமுகவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய இந்த தொகுதியில் சுகாதாரத்தை வந்து மேற்கோள் காட்டணும் என்றால் இந்த பாளையம் வாய்க்காலை கண்டிப்பான சீரமைக்கிறது தான் முதல் தேர்தல் அறிக்கையாக இருக்க வேண்டும். அந்த தேர்தல் அறிக்கை கொடுக்கக்கூடியவர்களுக்கும் நம்மளுடைய வாக்கை வந்து அளிக்க வேண்டும். நமதுடைய முக்கியமான கோரிக்கை சுகாதாரம். இந்த சுகாதாரத்தில் பாளையம் வாய்க்கால் பெரிதும் இருக்கிறது. இதுக்கு வரும் தேர்தலில் கண்டிப்பான முறையில் நம்மளது நம்மளுடைய ஓட்டு ஓட்டு யாருக்கு என்றால் பாளையம் வாய்க்காலை சீர்படுத்தக்கூடியவர் யார் என்றால் அந்த வேட்பாளர்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் என்று ஒவ்வொரு மேலப்பாளைய மக்களும் சொன்னால் மட்டுமே இந்த வாய்க்காலுடைய நிலைமை மாறும், சுகாதாரமாக மேலப்பாளையம் மாறும் என்பதில் மாற்று கருத்து. இந்த ஓஆர்டிஏ குடும்பத்தார்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் பல பிரச்சனைகள் பல மக்கள்கள் இருக்கிறார்கள். சுகாதாரத்துக்கு என்றால் இந்த பாளையம் வாய்க்காலுக்காக ஓஆர்டிஏ பெரும் பங்கு வகிக்கிறது. பல இரண்டு வருட காலமாக பல மனுக்களை எங்களுடைய முக்கிய வேலைகளையெல்லாம் விட்டுவிட்டு ஒவ்வொரு அதிகாரிகளையும் கொண்டு போய் நாங்கள் இந்த செய்திகளை சேர்க்கிறோம். ஆனால் இதுவரை மூன்று ஆண்டுகள் ஆகியும் எந்த அதிகாரிகளும் எந்த முயற்சியுமே யாருமே மேற்கொள்ளவில்லை. இதை மீண்டும் மீண்டும் நாம் கடந்து சென்று கொண்டே இருந்தால் நாம் வரும் சந்ததிகளுக்கு நாம் செய்யும் பெரும் பாவமாக ஆகும். இதை கண்டிப்பாக முறையில் வரும் தேர்தலில் இதை யார் எந்த வேட்பாளர் நமக்கு இந்த பாளையம் வாய்க்காலை மீட்டெடுத்து தருகிறாரோ அவர்களுக்கு நமது ஓட்டு என்ற ஒரே முழக்கத்துடன் மேலப்பாளையம் மக்கள் இருந்தால் மட்டுமே இன்ஷால்லா சுகாதாரமான மேலப்பாளையத்தை நாம் வென்றெடுக்க முடியும் என்பதை இந்த தருணத்தில் சொல்லி விடைபெறுகிறேன்.